தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். யாருடனும் கூட்டணி இல்லை அறிவித்தார். யாருடனும் கூட்டணி இல்லை அறிவித்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் கடந்த நான்கு ஆண்டுகளாக இருந்த ஓபிஎஸ் சற்று முன் பாஜக கூட்டணியிலிருந்து விலகினார். ஓபிஎஸ் அணி ஆதரவாளர்கள் கூட்டம் இன்று காலை நடைபெற்றது. கூட்டத்தில் இரண்டு விதமான கருத்துக்கள் நிலவின. கூட்டம் முடிந்த பின் ஓ பன்னீர்செல்வம் முன்னிலையில் பண்ருட்டி ராமச்சந்திரன் இதனை அறிவித்தார். பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியிலிருந்து அதிமுக தொண்டர் உரிமை மீட்புக் குழு விலகுவதாக அறிவித்தார். இனிமேல் எந்த காலத்திலும் பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி கிடையாது என்று அறிவித்தார். மேலும் தற்பொழுது எந்த கட்சியுடனும் கூட்டணி இல்லை என்று அறிவித்தார். தேர்தலின் பொழுது முடிவு செய்யப்படும் என பண்ருட்டி ராமச்சந்திரன் அறிவித்தார். ஓபிஎஸ் முன்னிலையில் தங்களுடைய கட்சி பாஜக கூட்டணியிலிருந்து விலகுவதாகவும் யாருடனும் கூட்டணி இல்லை என்று அறிவித்ததும் ஓபிஎஸ் தொண்டர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. இன்று காலை நடைபய நடைபயிற்சி மேற்கொள்ளும் பொழுது முதலமைச்சர் மு க ஸ்டாலினை ஓ பன்னீர்செல்வம் சந்தித்தார். அப்பொழுது திமுகவில் சேரப்போவதாக பேசப்பட்டது. தமிழக வெற்றி கழகத்தில் அவருக்கு அவைத்தலைவர் பதவி வழங்கப்பட உள்ளதாக கூறப்பட்டது. ஆனால் தற்பொழுது ஓ பன்னீர்செல்வம் யாருடனும் கூட்டணி இல்லை என்று அறிவித்துள்ளார்.